நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் ஏலாயிரம் பண்ணனாலே தெரியாத ஆளு கிடையாதுங்க. மெயினான லொக்கேஷனில் கோழி பண்ணை, நாலு கோழி பண்ணை, பெரிய கோழி பண்ணை 3 ஏக்கரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அம்சமாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட 25 அடி அகலத்தில் கோழி பண்ணை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. உள்ளவே எப்படி இருக்குது, கண்டிஷன் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாத்தையும் சொல்லுதேன். வாங்க, தண்ணி வசதி எப்படி இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாத்தூர் தெரியுமா உங்களுக்கு? சாத்தூர் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர். நம்ம கோவில்பட்டி 12 கிலோமீட்டர். சிவகாசி எத்தனை கிலோமீட்டர் நினைக்க? 20 கிலோமீட்டர் தான். மேப் லொக்கேஷன் எல்லாம் பார்த்து கரெக்டாக மனப்பாடமாக சொல்லுதேன். அதனால் தண்ணி டேங்கு, ஜென்ரேட்டருங்க கூடி ஜென்ரேட்டர் இருக்குது, ஜென்ரேட்டருக்கு ஆள் தங்குறதுக்கு, அதெல்லாம் ரெண்டாவது பார்ப்போம். வாங்க வாங்க. கூடி பார்த்தீங்கன்னா புங்க மரம், ஏசி பண்ண தோற்று போவாங்க. ஒரு 5 வருஷம் ஆகிட்டுனா இந்த மரங்கள்லாம் படர்ந்து மேலே விரிஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வெக்க ரொம்ப இருக்காது. ஏன்னா இப்போ தான் வச்சு வளர்த்துருக்காங்க. கோழி பண்ணை எப்படி ரன் ஆகிட்டு இருக்கு, எல்லா கண்டிஷனையும் உங்களை சுற்றி காமிக்கேன். வாங்க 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 பார்க்கலாம். 25 அடி அகலத்தில், நீளம் பார்த்தீங்கன்னா 300 அடி, நல்லா சரியான நீளம். வந்தீங்கன்னா நேரடி ஓனரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 25 அடி அகலங்க, 25 அடி அகலம். பைப்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். எல்லா பண்ணையும் இதே மாதிரி இருக்குது. கோழி இறங்க போகுது. மொத்தம் 7500 ஸ்கொயர் ஃபீட் தாண்டி ஒரு பண்ணை மட்டும், ரெண்டு நாலு பண்ணை இருக்குது. பாதியானாலும் எடுக்கலாம். பாதியாக எடுத்தீங்கன்னா 60 லட்ச ரூபா வரும். மொத்தமாக எடுத்தீங்கன்னா 1 கோடி 20 லட்ச ரூபா வரும். மெயினான லொக்கேஷனில் விருதுநகர் சைடு. நிறைய பேர் கோழி பண்ணை தேடிக்கிட்டே இருக்கீங்க. சிவகாசியிலேருந்து 20 கிலோமீட்டர் வந்தால் போதும். ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு லாபம் பார்க்கவங்க கோழி பண்ணையில் நல்ல லாபம் இருக்கிறதுனால. பட் ஆனால் தும்பு எல்லாம் வந்து இறங்கிட்டு பாருங்க. ஏன்னா கோழி தான் இறங்க போகுது. நீங்கள் வரும்போது கோழியோட சந்திக்கலாம். கோழி குஞ்சு ஃபுல்லுமே நொம்பிரும். அதனால் 40 நாள் வந்துட்டீங்க, 40 நாள் கழிச்சு வந்தீங்கன்னா பெரிய கோழியோட பார்க்கலாம். அந்தளவு ரன் ஆகிட்டு இருக்க கொண்ட பண்ண நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு 7 வருஷமாக. வாங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். நேரடி ஓனர், அதான் முக்கியம். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அங்கோடி திறந்தானே இருக்குது. ஆமாம், அந்த சைடு வந்துடலாம். வேறு என்ன டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர், அதான் நம்ம மூலம் வரதுனால பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுவோம். கம்பி தண்ணிலாம் பாருங்கள். கோழிக்கு தண்ணி எல்லாமே இது இறக்கி வச்சுருவாங்க கீழே தள்ளி. கோழியே தண்ணி குடிச்சு விடும், இறா எல்லாமே வச்சுருவாங்க. ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மேலே பூரா. அப்படிதானே தம்பி? எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எல்லாம் வந்துடும். அதனால் ஃபேனு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. ஃபேனை எதையுமே கலத்த மாட்டாங்க. என்ன இருக்குது, அவ்வளோத்துக்கும் ஃபேன் இருக்குது. அதுவும் புது ஃபேனு, எலக்ட்ரிக்கு எல்லாமே, ஜென்ரேட்டர்லேருந்து எல்லாம் இருக்குது. வாங்க பார்ப்போம். உங்களுடைய எல்லா பக்கமும் ஒரு மூணு பக்கம் வாசல் இருக்குங்க. இப்போ அக்கா திறக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க.
நாலு வாசல். நாலு வாசல் இருக்கு.
நாலு வாசல் இருக்கு. என்னக்கா, ஒரு பண்ணைக்கு நாலு வாசல்.
ஆமாம், இது
மொத்தம் 300 அடி நீளம்.
முன்பக்கம் மூணு, பின்பக்கம் ஒன்று.
நல்லா 300 அடி, 25 அடி அகலம். சரியாக உள்ள பண்ணை.
ஏலாயிரம் பண்ணையில் கவுண்டம்பட்டியில் மெயினான லொக்கேஷனில் மொத்தம் 6000 கோழி வளர்க்கலாம். எத்தனை கோழி வளர்க்கலாம்னு கேட்டிருப்பீங்க. 6000 கோழி. இந்த கோழி பண்ணையில் 6000, இந்த கோழி பண்ணையில் 6000, மொத்தம் 24,000 கோழி. ஜம்முன்னு அது பாட்டு வளரும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய ரூபா பார்த்துடலாம். 2 போர் இருக்குது. 2 போர், தங்குறதுக்கு வீடு எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். ஒரு மாடு 10 மாடு வளர்க்கறனாலும் வளர்க்கலாம். அதுக்கும் ஒரு செட்டு இருக்குது, பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி வசதி பயப்பட தேவையில்ல. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்தீங்கன்னா ரெடி டு யூஸ் அந்த மாதிரி தான். வந்தீங்கன்னா டப்புன்னு முடிச்சு விட்டு போயிடலாம். ரேட்டை கம்மி பண்ணி பேசுறது, முடிஞ்ச அளவு பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரேன். நேரடியாக ஓனர். முடிஞ்ச அளவு தம்பிக்கு எந்த கமிஷனை போட்டு தந்துடுறேன். 1% தாங்க போதும். ஏன்னா 1 கோடி ரூபா பட்ஜெட் தந்தாலே 1% தான் நாங்கள் கேட்போம். 1 லட்ச ரூபா பார்த்து பண்ணுங்கள். வெளிப்படையாக ஓனர்கிட்ட பேச முடியுமா உங்களால்? நான் பண்ண விடுதேன். டேரெக்டாக ஓனர். நீங்கள் கால் பண்ணாலே ஓனர் தான். நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாம். நல்லபடியாக முடிச்சு விடுதேன். பாருங்கள், பண்ணலாம் எப்படி இருக்குது, லொக்கேஷன் எப்படி இருக்குது, மேலே தண்ணி டேங்கு எல்லாமே சீரும் சிறப்புமாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், தொட்டி இந்த மாதிரி தொட்டி எந்த பண்ணையிலையும் செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. கண்ணாடி மாதிரி மினுங்குது. 3 தொட்டி இதே மாதிரி இருக்குது. கீழே சென்டிங் அடித்த ரூமு. கீழே தங்குனீங்கன்னா ஏசி மாதிரி தேவையில்ல, அவ்வளோ கூலிங்காக இருக்கும். தங்குதவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அங்கேயும் ஒரு வீடு இருக்குது பாருங்கள், அதை காட்டுங்க. அங்கேயும் ஒரு வீடு இருக்குது. மாட்டு பண்ணை எல்லாம் இருக்குது. பண்ணை என்ன இருக்குது, எவ்வளோ க்ரீனஸாக இருக்குது. பக்கத்தில் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு ஊர் எல்லாமே தெரியுதா? ஊர் வீடு எல்லாமே தள்ளி தள்ளி இருக்குது. ஏற்கனவே ரீசெண்டாக பக்கத்தில் அங்கே தள்ளி ஒரு கோழி பண்ணைலாம் இருக்குது. மெயினான லொக்கேஷனில் கொண்டாந்து விட்ருக்கேன். சும்மா சென்ட்டுக்கு 40,000 இங்கேயே காடுன்னு நினச்சிக்கிறாங்க. சுற்றி பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் போனாலே வீடுகள்லாம் ஸ்டார்ட் ஆயிருது. எந்த ஒரு பொருளுக்கும் எங்கேயும் அலைய தேவையில்லை. வேணா மற்ற பக்கமாக கோழி பண்ணை காட்டுக்குள்ள கொண்டு போட்டிருப்பாங்க. ஒரு இது வாங்கினாலே ரொம்ப கஷ்டம். இங்கே அப்படி இல்லை. நீங்கள் கோழி பண்ணை அலையவே தேவையில்லை. பக்கத்தில் கடை எல்லாமே தோதுவாக இருக்குது. லொக்கேஷன் ஃபுல்லும் ஃபென்சிங் வேலி எல்லாம் போட்டு ஜம்முன்னு நம்ம இடம் மட்டும் 3 ஏக்கர் செமையாக இருக்குது. 4 பண்ணையும் பாருங்கள், பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே அடித்து ப்ராப்பராக இருக்குது. தண்ணி வசதிக்கு கவலையே பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு.
பாருங்கங்க, ஃபுல்லும் ஃபென்சிங் வேலி போட்டு கேட் எல்லாம் போட்டு ப்ராப்பராக பாதை வசதி எல்லாம் தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் வந்தாலே போதும். மெயினான லொக்கேஷன் விருதுநகர் மாவட்டத்தில். வேணுங்கவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லபடியாக முடிச்சு விட்ருங்க. சீக்கிரம் கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள்.